திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள் பூரா பாடி முடிச்சிட்டோம். என்னுடைய புத்தகத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாம் பாடி முடிச்சிட்டோம். இப்போ நடு நடுவே அது கூட நான் எடுத்து கொடுக்குற பாடலில் இன்றைக்கி எங்கள் அப்பா என்ன போட சொல்கிறாருன்னா, திருமுருகன் பூண்டியை பற்றி பாடுமா அப்படின்றாரு. அதுக்கான கதையை எடுத்து வந்து கண்ணில் மாட்டுறாரு. இது சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாளோட பல தலங்கள்லாம் போய் சென்று சேவிக்கிறாரு. நண்பர் அவர். சேரமான் பெருமாள் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நண்பர். அதை ரெண்டு பேரையும் நட்பாக்கி வைக்கிறது சிவபெருமான் தான். அந்த நண்பர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சேரமான் பெருமாள் பூஜை பண்ண உக்காந்தாருன்னா நடுவில் எழுந்திரிச்சிக்க மாட்டார். சிவபெருமானுடைய சலங்க, நடராஜருடைய சலங்க சத்தம் கேட்டால் தான் பூஜை பூர்த்தி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு எழுந்திருப்பார். சலங்க சத்தம் கேட்கலன்னு உடனே ஒரு நாள் சலங்க சத்தம் கேட்கல, உடனே உடைவாளை எடுத்து உருவி குத்திக்க போனவர் சிவபெருமான் நில்லு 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 அப்படின்னு சொல்லி அப்படியே ஓலமிட்டு, அந்த அவருடைய அவர் கத்தி கூப்பிட்றத ஓலம்னு சொல்லுவாங்க அந்த நாளில். அந்த ஓலமிட்டுக்கிட்டு அந்த கத்திக்கிட்டு வராரு, நில்லுப்பா நில்லுப்பா அப்படின்ட்டு. அப்புறம் அப்புறம் சிவபெருமான் சலங்கை சத்தத்தை கேட்ட பிறகு, அந்த ஒலியை கேட்ட பிறகு சொல்கிறார், நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் வரல அப்படின்னோடனே, நான் சுந்தரருடைய பாட்டில் மயங்கி இருந்துட்டேன் அப்படின்வார். அதனால் சுந்தரருடைய பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா சிவபெருமான் கேட்டு உனக்கு என்னம்மா போகணும், உனக்கு என்னம்மா குறை, நான் பார்த்துக்கிறேன், நீ போய்கினே இரு அப்படின்வார்.
அப்படியே மயங்கிடுவார், அப்படியே இருப்பார்.
ஆகையினால சுந்தரருடைய பாடல்லாம் பாடுங்க, அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கொடுத்துருக்காரு. அவர் சேரமான் பெருமாளுடைய இது சுந்தரருடைய நண்பர் சேரமான் பெருமாள். அவரும் இவரும் சேர்ந்து பல தலங்கள்லாம் சுற்றி வராங்க. சுற்றி பார்த்துட்டு வரும்போது திரு திருவாரூர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருமுருகன்பூண்டி வழியாக வராங்க.
பாடி வர்றாங்க.
சேரமான் பெருமாள் வீட்டுக்கு போய் விருந்தோம்பெல்லாம் முடிச்சுட்டு இவர் திருமுருகன்பூண்டி வழியாக வராரு. அப்போ நண்பர் பார்த்துட்டு சும்மா அனுப்புவாங்களா? நண்பர் வீட்டிலேருந்து இவருக்கு பொன் பொருள் எல்லாம் நிறையா ஆடை ஆபரணங்கள்லாம் தங்க ஆபரணமெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க.
நிறைய தங்க ஆபரணம் தங்க ஆபரணங்கள் எல்லாம்
அதையெல்லாம் பார்த்த ஒரு சிவபெருமான் சும்மா இருப்பாரா? நம்ம புள்ள இருக்கிற ஊர் வழியாக போகிறான், நம்ம பிள்ளைய ஒரு பாட்டு பாடாத போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாட வைக்கணும் அப்படின்றத மனசில் வச்சு பூதகணங்களை அனுப்பிச்சு அந்த நகையெல்லாம் திருடி போக வச்சிடுறாரு.
திருமுருக பூண்டி தலத்தை
திருடி போயிட்டோடனே இவருக்கு கடுப்பு வந்துடுது, செம கோவம் வந்துடுது. இவ்வளோ அருமையாக அழகாக இந்த ஊர் திருமுருகன்பூண்டி இவ்வளோ கிராமம் சூப்பராக இருக்குது, இந்த ஊரில் நீயும் நல்லா அழகாக இருக்கிற, இப்படி இருந்துக்கின்னு இந்த ஊரில் திருடர்கள் பயம் இருக்குதுன்னா இப்போ நீ என்ன பண்ணுற, எதுக்கு நீ இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவாசமாக பாடுவார்.
கிராம திருடு கேள்வி
பாடின உடனே எப்பா நீ பண்ணதே போறண்டா எப்பான்னு சொல்லிட்டு தேவர்களையும் வெள்ளை யானையும் அமுச்சு எல்லா பொன் பொருளையெல்லாம்
பார்த்து கொடுத்துட்றாங்க.
கொடுத்து விட்டுருவார். அதுக்கப்புறம் இவங்களை சங்கிலி நாச்சியார் பறவை இவங்களோட இவர் கைலாயம் ஆடி சுவாதி நாளில் போய் சேர்றாரு. அருமையான பதிகம்.
பதிகம்
இவர் சேரமான் பெருமாள் வீட்டுக்கு போய் திருமுருகன்பூண்டி வழியாக வந்ததுனால நம்மளுக்கு இப்படி ஒரு பதிகம் கிடைச்சது.
அதனால் இந்த பதிகம்
இந்த பதிகத்தை நாம் பாடினா என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்க்கலாம். கொடுத்த பணம் நம்மளை நியாயமாக சம்பாதிச்ச பணம் நம்ம யாருக்காவது கொடுத்துருந்தோம்னா வரல, நம்மளுக்கு திரும்ப கொடுக்கலன்னா இந்த பாடலை பாடினீங்கன்னா கிடைக்கும்.
திருடு பக்காக
உண்மையான பக்தியோட பொறுப்போடு உட்காந்து அருமையாக வேண்டி பாடுங்க.
களவு போன பொருள்
ஏன்னா எனக்கு பாடி இதன் மூலம் கொடுத்த பணம் திரும்ப வந்திருக்குது. இப்பையும் ஒரு பதிவு நினச்சி தான் உங்களுக்கும் நானும் போடுறேன், எனக்கும் வர வேண்டிய பணம் வரணும்னு சொல்லிட்டு. ஆகையினால் நாமளும் இறைவனை பாடுவோம், பணிவோம் வாங்க. நாங்கள் திடீர்னு ஒரு குட்டி சுற்றுலா கிளம்பிட்டோம். மோட்டூர் அகவல் அகவ அகவல் மோட்டூர் அப்படின்னு சொல்லிட்டு பணப்பாக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே போனோம். அங்கே சிவபெருமான் வந்து மனத்துணை நாதர் அவருக்கு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அடியார்கள்லாம் குரூப்பில் கூட்டிகிட்டு போனாங்க. போய் அருமையான கும்பாபிஷேகம் பார்த்தோம். அந்த வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள்லாம் பாருங்கள்.
பாருங்க.
இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாமளே பூஜை பண்ணலாம், கிடச்சி சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க போய் பாருங்கள். நம்ம கையாலேயே பூஜை பண்ணலாம், நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம், தொட்டு அவரை எல்லாமே பண்ணலாம். அவ்வளோ அருமையான விசேஷம் வாய்ந்தவர் மனத்துணை நாதர். அங்கே போய் பாருங்கள். விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, முருகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, நால்வரோட ஐவராக வச்சுருக்காங்க சேக்கிழ பெருமானை.
நாலு
நால்வர் மாத்திரம் இல்லாமல் அப் ச ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர், அவரோட சேர்ந்து சேக்கிழ சேக்கிழாரையும் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக சுந்தரர், மாணிக்க வாசகர், சேக்கிழார்,
போய் பாருங்கள். அந்த கோயில் தலமெல்லாம் கிடைக்கிறவங்க போய் பாருங்கள். அதை பார்த்து அங்கே ப சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் தக்கோலம் போனோம். எக்கோலம் போனாலும் தக்கோலம் போகணும்னு சொல்லுவாங்களாம். அந்த தக்கோலம் போய் தட்சிணாமூர்த்தியை அருமையாக சேவித்தோம்.
திருவேல திருவலங்காடு
அதுக்கப்புறம் திருவலங்காடு போனோம். திருவலங்காடு போய் இறைவனை காரைக்கால் அம்மையார் மோட்சம் அடைஞ்ச இடம் இல்லையா, அங்கே போய் அவரை சேவித்தோம். அதுக்கப்புறம் திருமால்பூர் மணிகண்டேஸ்வரர் அவரையும் அருமையாக சேவிச்சுட்டு அங்கெல்லாம் போய் பாருங்கள், நிறைய பேர் அருமையாக உக்காந்து பாடுறாங்க.
திருமால்
கேட்கவே அருமையாக இருக்குது. தேவாரம் திருவாசகம்லாம் அப்படி பாடுறாங்க. நம்ம ஊரில் தான் திருவாசகம் தேவாரம் பாடுங்கன்னு சொன்னால் பயந்துக்கின்னு ஓடுறாங்க. அவ்வளோ அருமையாக எல்லார் கையிலையும் புத்தகம், எல்லாரும் பாடுறாங்க. எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. அடா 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 என்ன மாதிரி பாடுறாங்க அருமையாக. நான் அவங்க பாடுறதை கேட்டுக்கின்னு அதுக்கப்புறம் நான் த உக்காந்து நிறைய நேரம் பாடிட்டு எல்லா இடத்துலையுமே திருவாலங்காட்டில் எங்கள் அப்பா காரைக்கால் அம்மையார் பாட்டை பாடினவுடனே கொஞ்சத்தில் எனக்கு காட்சி கொடுக்கவே இல்லை.
மணிகண்டேஸ்வரர்
நான் வீடியோ எடுத்துகிட்டு போய் போ உங்களுக்கு வீடியோ போடும்போது நான் பார்த்தேன் வெளியில். அதுக்குள்ளே அவர் திரு ஜலம் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சு திறக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. பாட பாட கேட்டுனேங்கிறாரு. அதுக்கப்புறம் ஞானசம்பந்தர் பதிகம் பாடின உடனே திறந்து ஆரத்தி காமிச்சிட்டாங்க. அருமையாக சேவிச்சுட்டு வந்தோம். வாங்க இப்போ நாம் திருமுருகன் பூண்டியில் பண் பழம் பஞ்சூரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் களவு போன பொருள், அதாவது திருடு போன பொருள் எல்லாம் கிடைக்கும்.
திருமுறை
இந்த பாடலை பாடினீங்கன்னா கொடுத்த பணம் வராத பணம் நம்மளுக்கு திரும்ப வந்துடும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் நமக்கு வீண் போகாது. நம்மளுடைய பொருளும் இது திருடு போயிருந்தாலும் அதுவும் கிடச்சிடும். இதையெல்லாம் பாடுங்க. பாடினீங்கன்னா உங்களுடைய செல்வ சேர்க்கை வந்து சேரும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அந்த அனுபூதி அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. வாங்க நம்ம இப்போ இந்த பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கொடுகு வெஞ்சிலை வடுகு வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்திக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரலாமை சொல்லி கல்லினால் எரிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளும் இடம் முல்லைத்தாது மனம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பது ஒன்று இல்லையாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
இடம் முல்லை தாது மலர்
பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிக்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் முசுக்கள் போல் பல வேடர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய்.
அறியார்
இசைக்கு அழிய பயிக்கம் கொண்டு நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
எத்துக்கு இங்கு எம்பிரானே
பீரல் கூரை உடுத்து ஓர் பத்திரம் கட்டி வெட்டினராய் சூறை பங்கையராகினால்தோறும் நாள்தோறும் சூறை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் மோரை வேடுவர் கூடி வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய்.
கட்டி மெட்டினாராய்
ஏறு கால் இற்றது இல்லையாய்விடில் எத்துக்கு எங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
எத்துக்கு இங்கு இருந்து பிரானே
தயங்கு தோளை உடுத்த சங்கர சாமவேதம் ஓதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டு உணும் மார்க்கம் ஒன்று அறியே. முயங்கு பூன்முளை மங்கையாலோடு முருகன் பூண்டி மாநகர்வாய். இயங்கவும் மிடுக்கு உடையாராய்விடில் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. முந்திவானவர் தாம் தொழும் முருகன் பூண்டி மாநகர்வாய். பந்த அணை விரல் பாவை தன்னை ஓர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவ தொண்டன் ஊரான் உரைத்தன பத்தும் கொண்டு சிந்தையில் சிவ தொண்டன் ஊரான் உரைத்தன பத்தும் கொண்டு எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாமிலரே.
ஒன்றும் தமிழரே
எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாம் இலரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி முருகாவுடையார், அம்பாள் ஆவுடை நாயகி.
முருகாவுடையார் ஆவுடை நாயகி.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதில் இப்போ நாம் பார்த்தது பத்து பாடல் கொடுத்துருக்காரு. நான் ஆறு பாடல் தான் பாடினேன். ஏற்கனவே பத்து பாடல் போட்டிருக்கேன்.
பதிவு போட்டு
இந்த இந்த பதிவில் என்ன மாதிரி சொல்கிறார் பாருங்க. அந்த ம உங்கள் மனைவியாரோடு நீங்கள் மயங்கி மங்கையோடு பூண்டி மாநகரில் நீங்கள் மயங்கி இருக்கிறீங்களா? இந்த ஊரில் என்னென்ன இதுவெல்லாம் நடக்குது, நீங்கள் அதெல்லாம் பார்க்காம இருக்கிறீங்களே, எல்லாம் முண்டாசு கட்டின்னு வந்து திருடுறானுங்க, திருடனுங்களாம் நிறைய இருக்கிறாங்க, பசுக்கள்லாம் ஆடு மாடுகள்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க, நிறைய பேர் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க.
நடக்குது. ஆடு மாடெல்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க, வெட்டி சாப்பிட்றாங்க.
இதெல்லாம் பார்க்காத நீ எதுக்குப்பா இருக்கிற இங்கே? உன்னுடைய இந்த இந்த பூண்டி மாநகரில் உன்னுடைய ஆட்சி தான் நடக்குது, இப்படிலாம் இருக்குதே, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொன்ன உடனே அவ்வளோதான், சிவபெருமான் ஆள் அனுப்பிச்சிட்டார்.
நடக்குது.
பூதகணங்களை தேவ தேவகணங்கள்லாம் அனுப்பிச்சி எப்பா எப்பா எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துருப்பான், அவன் திட்டினதே போகிறோம், ஒரே ஒரு பாட்டு பாடுவான்னு பார்த்தா இப்படி திட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு, இந்தப்பா இந்தா எடுத்துன்னு போய் சேர்ப்பா, நிறைய நிறைய கைங்கரியம் பண்ணிட்டு இந்த கிளம்புப்பா அப்படின்ட்டு கொடுத்த போய் வாரி போன பொன் பொருளுக்கு மேலே ரெண்டு பங்காக சேர்த்து கொடுத்தாராம்.
கூட கேட்டு
இந்தப்பா கிளம்புப்பா கிளம்புப்பா அப்படின்னு. அந்த மாதிரி அருமையான பாடல். களவு போன பொருள்கள் எல்லாம் திரும்ப நம்மளுக்கு கைக்கு வந்து சேரும். இல்லை நம்ம கொடுத்த பணம் வராமல் இருந்தால் அதுவும் வந்து நம்மளாண்ட சேரும். இந்த பாடலை அருமையாக பாடுங்க. புக்கு இருக்கிறவங்க பாடுங்க, இல்லாதவங்க கேளுங்க.
கேளுங்க, ஹெட்ஃபோன் போட்டு யூடியூப்பில் கேளுங்க.
ஆமாம், இந்த பாடலை கேட்டு அனைவரும் நல்ல திருப்பம் விளையணும்னு வேண்டிக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.